உலகெங்கிலும் வாழும் தமிழறிந்த அனைத்து அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் இருநூற்றி மூன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களை கொண்ட செல்வராமாயண காவியத்திலிருந்து இருநூற்றி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். சனகனின் உபசரிப்பில் தயரதனும் அவர்கள் இருவரின் உறவினரும் இணைந்து மகிழ்ச்சி அடைந்தனர். பாடல் எண் இருநூற்றி நான்கு. அன்பென்னும் பெருங்கடல் போல் அவர் இணைந்தார் ஒன்றாக, இன்பத்தின் மழை குளித்தே எழும் தென்றல் என்றாக, வென்றோமே வாழ்வென்னும் வெற்றி என நன்றாக, நன்னெறியால் மிளிரும் இன்ப நாயகராய் நின்றாரே. இதுவே அந்த இருநூற்றி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பென்னும் பெருங்கடல் போல் அவர் இணைந்தார் ஒன்றாக. அன்பு என்பது எல்லை என்னும் வரையறைகளையும் பல்வேறு பேதங்களையும் கடந்து பல கண்டங்களையும் இணைக்கும் பெருங்கடல் போல் விரிந்த பரப்பினை கொண்டது. பெருங்கடல்களின் பெயர்கள் வேறுபட்டிருந்தாலும் தம்மிடையே கொண்ட நீர்ப்பரப்புகள் யாவும் இணையும் தன்மையினால் அப்பெருங்கடல்கள் இணைவது போல அன்பும் பிரிவினை தூண்டாமல் பெருங்கடல் நீர்ப்பரப்பு போலவே இணையும் தன்மை கொண்டதாகவே திகழ்கிறது. அன்பினால் இணைந்த தயரதன் மற்றும் சனக மன்னனின் உறவினர்கள் ஒன்று கலந்து அந்த பெருங்கடல்கள் இணைவது போலவே மகிழ்ச்சி அடைந்தனர். இன்பத்தின் மழை குளித்தே எழுந்தென்றல் என்றாக என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கம், இன்பமானது பொங்கி பெருமழை வெள்ளம் போல் பாய்ந்து அந்த தயரதன் மற்றும் சனகன் ஆகியோரின் உறவினர்களிடையே இன்ப பெருக்கெடுத்து அவர்களை மகிழ்வுறச் செய்தது. அந்த இன்ப மழையில் அவர்கள் குளித்து அந்த இன்ப குளியலுக்கு பின்னர் எழுந்து தவழ்ந்து வரும் தூய்மை மிக்க தென்றல் போலவே அவர்களும் தாம் அடைந்த இன்பத்தின் பெருக்கம் காரணமாக வென்றோமே வாழ்வென்னும் வெற்றி என நன்றாக, நல்ல முறையில் தாம் வாழ்வையே வென்றுவிட்ட திருப்தியை அடைந்தவர்களாய் அவர்கள் நன்னெறியால் மிளிரும் இன்ப நாயகராய் நின்றாரே. நல்ல நெறியானது தான் பெறும் வெற்றியினால் அடையும் மிளிர்தல் என்னும் பொலிவினைப் போல தயரதனும் சனகனும் மற்றும் அவர்கள் இருவரின் குடும்பத்தினரும் தாமும் அவ்வாறு இன்ப பொலிவினால் மிளிர்ச்சியடைந்த நாயகர்களாக, மிளிர்ச்சியடைந்த மேம்பாடு உற்ற தலைவர்கள் போல அவர்கள் காட்சி அளித்தனர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.